கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை நடத்துவார் என்று சொல்லி ஆண்டவர் வார்த்தைகளை கொடுக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை எந்த சூழ்நிலையில வெட்கத்தை அனுபவித்து தலை குனிந்து இருக்கிறீங்களோ, அல்லது ஒரு நிந்திக்கப்பட்டு வேதனையோடு கூட இருக்கிறீங்களோ, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ வெட்கப்படுவதில்லை, நீ நாணுவதில்லை, உன் விதவை இருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய். ஹல்லேலூயா. கணவனால கைவிடப்பட்ட பெண்கள் ஒரு பக்கம், மனைவியால கைவிடப்பட்ட சகோதரர்கள் ஒரு பக்கம், பெற்றோரால கைவிடப்பட்ட நிலைமை, பிள்ளைகளால கைவிடப்பட்ட நிலைமை, இன்னொரு பக்கம் பிள்ளைகளால தலைகுனிகிற நிலைமை, பெற்றோரால வேதனை அனுபவிக்கிற பிள்ளைகள், இப்படி பல விதங்களில இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். வெட்கத்துக்கு பதிலாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.